இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறந்துடாமல் இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முக்கியமாக நம்ம வீடியோவுக்கு கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துருங்க. அதோட முக்கியமானது இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி இதில் ஆல்ன்றதை கொடுத்துருங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு நான் போடுற எல்லா வீடியோவும்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் சேனலில் வீடியோ போடுறோம். அது நிறைய காரணங்களால வீடியோ இடையில போட முடியல. இப்போ வீடியோ போடுற காரணம் என்னென்னா, இது சீப்பாக ஒரு லேண்டு கிடச்சிருக்கு. சரி, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்குமே இந்த வந்துட்டு ப்ரொமோட் பண்ணால் நல்லாயிருக்கும், காமிச்சா நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. அதனால கொஞ்சம் வேணாம். இப்போ வந்து நம்ம போயிட்டுருக்கிறது இந்த பார்த்தது நீங்கள் பெரியா பெரியாஸ்பத்திரிலேருந்து லெஃப்ட்டு வந்துட்டு இந்த வயலூர் ரோட்டில் போயிட்டுருக்கோம் இல்லையா. இது வந்துட்டு வயலூர் ரோடு பஸ் ஸ்டாப்பு இல்லையா. இதில் அப்படியே போனோம்னா நம்ம இது வந்துட்டு ரைட்டில் கட் ஆகும் இல்லையா, பிஷப் ரோடு, அல்லித்துறை ரோடு இது இல்லையா. இது வந்துட்டு பிஷப் ஸ்கூலோடைய, பிஷப் காலேஜோடைய காம்பவுண்டு இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும். இதுதான் பிஷப் காலேஜு, பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். திருச்சியில் லோக்கலில் உள்ளவங்களுக்கு இந்த ஏரியா எல்லாமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இது வந்து குமரநகர் பஸ் ஸ்டாப் இல்லையா. குமரநகர் பஸ் ஸ்டாப்கிட்ட பிஜி நாயுடு ஸ்வீட்டு இந்த இடம். இதுலேருந்து நமக்கு ஜஸ்ட்டு ரொம்ப பக்கத்தில் நம்ம போகிற இடம், அதாவது நம்ம பார்க்க போகிற பிளாட்டு. இவ்வளோ கம்மியான ரேட்டில் நம்ம அப்படியே வழி போகிற வழியில் அப்படியே என்னென்ன இருக்குங்கிறது எல்லாமே அப்படியே பார்த்துட்டே போயிடுவோம். குமரநகர் தாண்டோனியா ஹெச்டிஎஃப்சி பேங்க்கு, இது விஜயா வந்துட்டு கண்ணாஸ்பத்திரி, நிறைய இந்த ரோடெல்லாம் வந்துட்டு பயங்கர க்ரௌடான ஏரியா, நல்லா வந்துட்டு டெவலப்மெண்ட்டான ஏரியா. இந்த ஏரியாவில் இது வந்து உங்களுக்கு தெரியும் இல்லையா, இது வந்து உயங்கொண்டான் திருமலையோடைய கோயிலுடைய காம்பவுண்டு இல்லையா. சரி, இது வந்து யோகலட்சுமி திருமணம். ஏன்னா அந்த இதை தாண்டோனிய எதுக்கு இதெல்லாம் அப்படியே காமிச்சிட்டே வரோம் அப்படின்னோம்னா, நம்ம எந்த அளவு எவ்வளோ தூரம் போகிறோம், நம்ம எவ்வளோ தூரத்தில் இருக்குது. நிறையா வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப அவுட்டரில் போடுறாங்க, ஆனால் ரேட்டு கூடுதலாக இருக்குது. ஆனால் நம்ம வந்து இந்த ஏரியாவெலாம் உங்களுக்கு திருச்சியில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், பார்த்துருப்பீங்க. என்ன நம்ம பார்க்க போகிற இடம் வந்துட்டு சோமரசம்பேட்டை தாண்டோனி. இது வந்துட்டு நம்ம சோமரசம்பேட்டை தாண்டிட்டோம். இப்போ இது வந்து அல்லித்துறை ரோடு இல்லையா, அல்லித்துறை கிட்ட நம்ம வந்துட்டோம். அல்லித்துறை பாலம் இந்த இடம் எல்லாமே தெரிஞ்சிருக்கும். அல்லித்துறையிலேருந்து நம்ம கொஞ்சம் தூரம்தான், எல்லாருக்கும் தெரிஞ்சு ஒரு ஏரியா தாய்னூர் கேள்விப்பட்டிருப்பீங்க. தாய்னூர் நிறையா பேர் திருச்சியில் உள்ளவங்களுக்கு தாய்னூர் தெரியாமல் இருக்க வாய்ப்பே கிடையாது. இதுதான் அல்லித்துறை. ரொம்ப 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 டெவலப்மெண்ட்டான ஏரியா. நம்மளாம் எதிர்ப்பா நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு இந்த பாருங்க, இந்த இடமெல்லாம் சும்மா கிடந்த இடம். இந்த இடமெல்லாம் பயங்கர டெவலப்மெண்ட்டான ஏரியா. இது ரொம்ப முக்கியமான ஏரியா. இந்த லெஃப்ட்டை பார்த்துக்கோங்க.
புரிஞ்ச தெரிஞ்சவங்களுக்கு புரியும். இந்த இடமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டெவலப்மெண்ட் ஆகிட்டு இருக்குது. அந்த அல்லித்துறை ரைஸ் மில் தாண்டினோனியவே இந்த இடம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரைட்டில் வயலூர் ரோடு அதவத்தூர் போகிறது இல்லையா, அதவத்தூர் ரைட்டில் போவோம். லெஃப்டில் வந்துட்டு தாயனூர் நம்ம போகிறது. நம்ம போக வேண்டிய ரூட்டு லெஃப்ட்டு தான். லெஃப்ட்டு போயிருங்க. இப்படியே போனோம்னா ரொம்ப ஷார்ட்டு, நம்ம கிட்டத்தட்ட இடத்துக்கு நெருங்கிட்டோம். இப்போ நம்ம பெரியாஸ்பத்திரிலேருந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்ததுக்கு ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் தான் இருக்கும். நம்ம டூ வீலர்லேயோ கார்லேயோ வந்தோம்னா இன்னும் பத்து நிமிஷம் கம்மியாக வரலாம். பஸ்ஸில் வந்தால ரொம்ப கம்மி டைமிங் தான் எடுக்கும். இங்கே வந்துட்டு ஸ்கூலு, ஹாஸ்பிட்டல்ஸு, எல்லா ஸ்பெஷாலிட்டிஸும் எல்லாமே இங்கே இருக்குது. இங்கே எதுவுமே வந்து நம்ம அது இருக்காது இது இருக்கான்ற அந்த மைனஸ் பாயிண்ட்டு எதுவுமே கிடையாது. பெட்ரோல் பங்கு, கிட்டத்தட்ட சந்தை, இந்த பார்த்தீங்களா தாயனூர், அது ஒரு சந்தைன்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த சந்தை இதுதான் ரொம்ப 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 ஃபேமஸான சந்தை. இது பாருங்கள் சந்தை, இது சந்தை போட்டிருக்காங்களா, ரைட்டு. அப்படியே பார்த்துட்டு போயிடுவோம். நம்ம இடத்துக்கு கிட்ட நெருங்கிட்டோம். இந்த சந்தை தாண்டோனிய சந்தை தாண்டோனிய நம்ம இடம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதில் தான் நம்ம இடம் உள்ளே போக போகிறோம், இந்த மெயின் ரோட்டில் தான். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா, நம்ம திருச்சி பெரியாஸ்பத்திரியில் ஸ்டார்ட் பண்ணோம். இந்த இடம் அதவத்தூர் சந்தை, சந்தை தாண்டோனிய ரைட்டில் இந்த ஏரியாலாம் பயங்கர டெவலப்மெண்ட்டு. இங்கே தான் வாழை ஆராய்ச்சி மையம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், கேள்விப்பட்டிருப்பீங்க. வாழை ஆராய்ச்சி மையம் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி வந்து இந்த இடத்துல வந்து ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த இடம்லாம் ரொம்ப காலியாக இருந்த இடம். இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாம் வீடு வந்துருச்சு. இந்த இடத்துல வந்துட்டு பார்த்தீங்கன்னா லேண்டு வேல்யூலாம் ரொம்ப பயங்கரமாக ஏறி போச்சு. இங்கெல்லாம் வந்துட்டு வேல்யூவு அதிகமாகிடுச்சு. திருச்சியிலேருந்து இவ்வளோ தூரத்தில் இவ்வளோ வந்துட்டு நமக்கு கம்மியான பட்ஜெட்டில் இப்போ இங்கெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரேட்டு கூட. நம்ம இதிலேருந்தே வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிற இடம். இது ஊருக்குள்ளே நம்ம என்ட்ரு ஆகிட்டோம். நம்ம இடம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வீடுங்க தான். நம்ம இடத்த சுற்றி எந்த இடமும் வீடுங்க இல்லை, அது இல்லை அப்படின்ற ஒரு எந்த ஒரு இது இல்லை. உடனே இடம் வாங்கினோம்னா இடம் வாங்கினோடனே வீடும் கட்டலாம். எல்லாம் நான் சைட்டுக்கு போய் ஃபுல்லாக உங்களுக்கு காமிக்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். ஏரியாவெலாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஃபுல்லாக வீடு தான் இல்லையா, ஃபுல்லாக எல்லாமே வீடுங்க. இதெல்லாம் வந்து இதெல்லாம் இருக்குது. இப்போ இந்த மாதிரி வண்டி வசதி வாய்ப்பு இதெல்லாமே வீடுங்கள்லாம் இருக்குது அப்படின்னா பஸ் வசதி கண்டிப்பாக இருக்கும் இல்லையா, பஸ் வசதியும் இருக்குது உள்ள. இங்கே நம்ம இடம் போகிற வரைக்குமே பஸ் வசதியுமே உள்ளே இருக்குது. சரி, அதையும் பார்த்துருவோம். இதில் போய் நம்ம ரைட்டு கட் பண்ணோம்னா இங்கே பாருங்கள், கடைங்க கடைங்கெல்லாம் இருக்குது அப்படின்னா அந்த ஏரியா டெவலப்மெண்ட்டாக தான் இருக்கும் இல்லையா. சரி, ரைட், ஓகே. இந்த இடம் விட்டு இந்த ரோடு மட்டும்தான் வந்துட்டு ரெண்டு சைடும் தோப்பாக இருக்கிறது. இது ஜஸ்ட்டு வந்துட்டு கொஞ்சம் தூரம் தான், கொஞ்சம் தூரம்னா ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸு, ஒரு முந்நூறு ஐநூறு மீட்டருக்குள்ளே தான் இருக்கும். இது வந்து ஸ்கூலு, காலேஜ் இதெல்லாமே உங்களுக்கு அங்கே அதவத்தூரில் இருக்கிற ஸ்கூலு, காலேஜு, ஹாஸ்பிட்டல் பஸ். இப்போ நம்ம இருக்க இடத்துக்கு பக்கத்துலேயே, இப்போ அந்த இடத்துக்கு இப்போ நீங்கள் காலேஜ் ஸ்கூல் பார்த்தீங்கன்னா அதோட பேக்ரவுண்டு தான். நம்ம இடத்துக்கு வந்துட்டோம். போய் உள்ளே என்னன்றதை பார்த்துருவோமா? வாங்க உள்ளே போகலாம். இதுதான், வாங்க உள்ளே போகலாம். நம்ம என்ன இதுன்றதை பார்த்துருவோம். வாங்க வாங்க. ஓகே ப்ரோ, இப்போ நம்ம இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் தான் நம்ம நம்ம வந்திருக்க இடம், பார்க்குற இடம். இந்த இந்த ஏரியா பார்த்துக்கோங்க. நம்ம வந்தது இல்லையா, நம்ம வந்தது காம்பவுண்ட் சுவர் போட்டிருக்காங்க. அந்த காம்பவுண்ட் சுவர் ஒட்டி தான் நம்ம வந்தது. இபி எல்லா வசதியும் இருக்குது. இங்கே உடனே இடம் வாங்கினோம்னா வீடு கட்டலாம். இங்கே பாருங்கள், போர் போட்டிருக்காங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா அருமையான டேஸ்ட்டு, அருமையான டேஸ்ட்டு. போர் வாட்டரில் இவ்வளோ டேஸ்ட்டு தண்ணிங்கிறது எனக்கு வந்து இதுதான் எனக்கு ஃபஸ்ட் டைம். நான் வந்துட்டு இதுக்காக சொல்லலை, இந்த இதில் நான் தண்ணி குடிச்சு பார்த்தேன், சூப்பராக இருந்துச்சு. நல்லா காவிரி வாட்டர் மாதிரி நல்லா செம்ம இனிப்பாக டேஸ்ட்டாக இருந்துச்சு. தண்ணி பார்த்தீங்கன்னா போர் போட்டதுலேயே கம்மியில் தான் வந்துருக்குது. அதுவுமே கேட்டோம். பக்கத்தில் எல்லாத்துலேயுமே ஏரியா எல்லாமே எல்லாமே வாட்டர் லெவல் உள்ள ஏரியா தான். இங்கே எல்லாத்துக்கும் திருச்சியில் உள்ளவங்களுக்கு தெரியும் தாய்னூர்லாம் தண்ணி எந்த அளவுக்கு இருக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறது. இந்த பில்டிங்கு வேலை நடந்துக்கிட்டு இருக்குது, வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, கடையும் வீடும் சேர்த்து. இப்போ அதில் இபி லைன் இருக்குது, தண்ணி வசதி இருக்குது, எல்லாமே இருக்குது. இருக்கிறனால தான் எதுவுமே செய்ய முடியும் இல்லையா? சரி, நம்ம மேலே வந்துட்டு நிறையா ப்ளஸ்ஸு இங்கே இந்த இடத்துல சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு ஒர்த்தபிளான ஏரியா. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு வீடு இங்கே இருக்குது பார்த்தீங்களா, வீடு அவங்க வீடு இடம் வாங்கி கட்டிட்டாங்க. இதில் நமக்கு உங்களுக்கு இடம் வாங்கிய இடம் வாங்கியாச்சுங்க, வீடு கட்டணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக கட்டி கொடுக்குறோம். லோன் வசதி உண்டு, எல்லா ஸ்பெஷலிட்டிஸும் பண்ணி கொடுத்துட்றோம். ஓகே ப்ரோ, இந்த இடத்த பற்றி சொல்லணும்னா நிறையா விஷயங்கள் சொல்லலாம். இங்கே இபி லைன் இருக்குது, இபி இருக்குது. இடம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வீடு, இந்த காம்பவுண்ட் இருக்கு இல்லையா, அந்த காம்பவுண்டை சுற்றி நம்ம நான் வந்ததுமே அந்த காம்பவுண்டை ஒட்டி தான் உள்ளே வந்தோம். எவ்வளோ வீடுங்க எல்லான்றது எல்லாம் பார்த்துருப்போம் இல்லையா? இதில் நம்ம நிற்கிறது வந்துட்டு நாற்பது அடி ரோடு, எல்லாமே கட் ரோடு. இதில் லோன் வந்துட்டும் அதுவும் பண்ணி கொடுத்துட்றாங்க. உங்களுக்கு வீடு கட்டணும்னாலும் கட்டி கொடுக்கவும் அதுவும் ரெடி, அவங்களே பண்ணி கொடுத்துட்றாங்க. இப்படி ஒரு இதில் இவ்வளோ ரேட்டு கம்மியாக எல்லாம் பண்ணி கொடுக்கணும்னா வாய்ப்பு இல்லை. இங்கே இருங்க, கட்டிக்கிட்டு இருக்காங்கல்ல வீடு எல்லாம், அங்கே வீடு கடையும் சேர்த்து கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. பில்டிங்கு ஆகிட்டு இருக்கு. எல்லாமே பண்ணுறாங்கன்னா டெவலப்மெண்ட் இல்லாமல் யாருமே இவ்வளோ தூரம் செலவு பண்ணி வீடு கட்ட மாட்டாங்க இல்லையா? நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான்.
இதுக்கு மேலே வந்து இந்த இடத்த பற்றி சொல்லணுன்றது அவசியம் இல்லை, உங்களுக்கு பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு வண்டி வசதி அங்கேருந்து வர்றதுக்கு இங்கே பாருங்கள், இந்த வீடுமே இருக்கு இல்லையா, வீடு அதில் ஏசியும் போட்டிருக்காங்க இல்லையா. அந்த அளவுக்கு எவ்வளோ டெவலப்மெண்ட் ஏரியான்னு உங்களுக்கே தெரியும். ஓகே ப்ரோ, உங்களுக்கு எப்போ வேணும்னாலும் நீங்கள் சொல்லுங்கள். நம்ம இதில் லாஸ்ட்டில் வந்துட்டு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் பாக்ஸ் சாரி டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன்.